ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கூடிய இயேசுவின் நாமத்தாலே என் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதத்திலே அநேக காரியங்களை நாம் படித்திருக்கிறோம். யோபு என்கிற ஒரு மனிதன் இருக்கிறான். அந்த யோபு என்கிற மனிதனுடைய வாழ்க்கையிலே வேதம் அவனை குறித்து சொல்கிறது, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை மிகவும் நேசித்தவன், ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். அப்படிப்பட்டவனுக்கு கர்த்தர் எல்லாரை விட செல்வத்தை கொடுத்து உயர்ந்த நிலைமையில வைத்திருந்தார். ஆனால் திடீரென்று ஒரு நாளிலே அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவனுடைய ஒட்டகங்களை எல்லாம் மடிந்து போயின, அவனுடைய ஏர்மாடுகளை எல்லாம் மற்றவர்கள் வந்து எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். இப்படி ஒன்றின் பின் ஒன்று செய்தியாக வருகிறது. அப்படி எல்லாவற்றையும் இழந்து போனான். நிலத்தை இழந்தான், ஏர்மாடுகளை இழந்தான், அவனுடைய விவசாயத்தை இழந்தான், அவனுடைய வளத்தை இழந்தான், செழிப்பை இழந்தான், நிலங்களை இழந்தான், எல்லாவற்றையும் இழந்து விட்டு இருந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு பத்து பிள்ளைகள். அந்த பத்து பிள்ளைகளையும் இழந்து விடுகிறான். இழந்து விட்டு அவன் என்ன செய்வதென்றே திகைத்து போய் நிற்கும் பொழுது அவன் மனைவி வருகிறாள். இப்படி மனைவி வந்து சொல்லுகிறாள், பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு, ஐயா எல்லாம் போனது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்முடைய வாழ்க்கையில பத்து பிள்ளைகளும் போனது. அப்பொழுது கூட அவள் ஒன்றும் வாயை திறக்கவில்லை. ஆனால் இப்பொழுது யோபு பருக்களால் வாதிக்கப்பட்டு சரீரங்கள்லாம் வெடித்து அங்கே புண்களாகி புழுக்கள் புறப்படுகிற நிலைமையிலே சோட்டை எடுத்துக்கொண்டு சுரண்டி கொண்டு உட்கார்ந்திருக்கிறான். அப்பொழுது வந்து அவள் சொல்லுகிறாள், நீ இப்படிப்பட்ட பாடுகளை அனுபவித்தாய், பிள்ளைகள் போனது பரவாயில்லை, சொத்துக்கள் போனது பரவாயில்லை, ஆனால் நீ இப்பொழுது உட்கார்ந்திருக்கிற கொண்ட நிலைமையை என்னால் பார்க்க முடியாது. உனக்கு இந்த நிலைமையை கொடுத்த அந்த கடவுளை நீ இன்றும் உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறாயா? அந்த உத்தமத்தை இன்னுமாய் நீ நேசிக்கிறாயா? அந்த தேவனை தூஷித்து உன் ஜீவனை விட்டு விடு என்கிறாள். அந்த கடவுளை திட்டிட்டு உன்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாரு கடவுள், அவரை திட்டிட்டு நீ உயிரை விட்டு விடு என்று சொல்லுகிறாள். இதை அவளுக்கால் பொறுத்து எல்லாவற்றையும் பொறுத்து கொண்ட யோபுவின் மனைவிக்கு தன்னுடைய கணவன் இருக்கக்கூடிய நிலைமையை பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவள் சொல்லுகிறாள், தன்னுடைய வாழ்க்கையிலே நான் ஒன்றாம் வாழ முடியாது, நான் செத்து போயிடலாம் போல இருக்குன்னு அவ சொல்ல, முதல் நீ போயிடியா, நீ இருக்கிற சூழ்நிலை என்னால பார்க்க முடியல, நீ வாழ்ற வாழ்க்கையை என்னால் ஏத்துக்க முடியல, தயவு செய்து நீ இருக்கிறதோட உனக்கு இந்த சோதனை கொடுத்த கடவுளை திட்டிட்டு நீ போய் சேர்ந்துறியா அப்படி என்று சொல்லி அவள் சொல்லுகிறாள். இருவரும் பக்கத்திலே உட்கார்ந்து கொண்டு உரையாடி கொண்டிருக்கிறார்கள். யோபுவின் மனைவி இப்படிப்பட்ட நஷ்டங்களில் அவனை விட்டு போகவில்லை. ஆடுகள் போன போது போகவில்லை, மாடுகள் போன போது போகவில்லை, நிலங்கள் போன போது போகவில்லை, ஏன் பெற்றெடுத்த பிள்ளைகளும் மடிந்து போன போது கூட அவனை விட்டு போகவில்லை. அவன் வியாதியிலே சொரிந்து கொண்டு மோசமான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது கூட அவன் பக்கத்திலே உரையாடி கொண்டிருக்கிறாள். அப்பொழுது அவன் சொல்லுகிறான் மனைவியை பார்த்து, ஏண்டி நீ பைத்தியக்காரி பேசுறது போல பேசுறியே, அப்படி என்றால் என்ன? அவன் தன் மனைவியை அறிந்து வைத்திருந்தாள். அவன் சொல்லுவது என்ன? தன்னை குறித்து வைத்திருக்கிற அன்பினால் தான் சொல்கிறான் என்று சொல்லி சொல்லுகிறான்.
பைத்தியக்காரி பேசுவது போல பேசுகிறாயே, தேவனுடைய கையிலே நன்மையை பெற்று நாம் தீமையும் பெற வேண்டாமோ என்று சொல்லுகிறார். அப்பொழுதுதான் புரிந்து கொள்ள முடியும், யோபு மறுபடியுமாக வாழ்க்கையிலே பிசாசின் சோதனைகளை முடித்த பிறகு மீண்டுமாக ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்குகிறது. ஆனால் எல்லாவற்றையும் கை வைக்க அனுமதி கொடுத்த ஆண்டவர் யோபுவின் மனைவி மீது கை வைக்க அனுமதி கொடுக்கவே இல்லை. என்று சொன்னால் அவன் ஜீவனை மட்டும் விட்டுவிடு என்று சொல்லியிருந்தாரே, யோபுக்கு ஜீவனாக லைஃபாக கொடுக்கப்பட்டது அவனுடைய மனைவிதான். அவள் அவனை உத்தமமாய் நேசித்தாள், இருக்கும்போது நேசித்தாள், இல்லை என்று உடனே ஓடிவிடவில்லை, சொத்து போன உடனே ஓடிவிடவில்லை. அவள் தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் அருகே உட்கார்ந்து கொண்டு அவனை பார்த்து வேதனையோடு தான் அந்த வார்த்தை சொல்கிறார். அதனால் தான் ஆண்டவர் மீண்டும் அதே யோபுவின் மனைவிக்கு பத்து பிள்ளைகளை கொடுத்து அதே மனைவியோடு வாழ செய்தவராயிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே யோபுவின் மனைவியை குறித்து அநேக முறை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அவள் தூஷித்தாள் என்று சொல்லி நான் சொல்லுவேன், அவள் உத்தமியாக, யோபு எப்படி உத்தமனாய் இருந்தானோ அதுபோல யோபை நேசிப்பதிலே ஒரு உத்தமியாக இருந்தாள் என்றே நாம் பார்க்க முடியும். கிறிஸ்துவுக்குள்ளானவர்களே, ஆகவே தான் தேவன் அவளை தொடாதபடி அவளை திருப்பி யோபோடு கூட வைத்து அவனுடைய வாழ்க்கையிலே மீண்டுமான அந்த செழிப்பான ரெட்டிப்பு மடங்கான ஆசீர்வாதத்திலும் யோபின் மனைவியும் அந்த உத்தமனும் உத்தமையும் சேர்ந்து வாழும்படி கிருபை கொடுத்தார். சூழ்நிலைகளை பார்த்து, வெளிப்புறமான வார்த்தைகளை பார்த்து நாம் இடை போட்டு விட முடியாது. யோபும் உத்தமன் என்றால் யோபுவின் மனைவியும் உத்தமமே. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ கர்த்தர் உங்களுக்கும் வாழ்வை அருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.